ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சினிமாபுரம். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, the greatest of all time இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தில் நிறைய லாஜிக் முறைகள் எக்கச்சக்கமாக இருக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இந்த படத்துக்கு நம்ம ரிவ்யூ கொடுத்துட்டோம். ரிவ்யூ பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் இந்த படத்துக்குள்ள வந்து எவ்வளோ லாஜிக் முறைகள் இருக்குது, எவ்வளோ ட்ரோல் கண்டென்ட் இருக்குது, ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து அலசி பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லாஜிக் முறையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்விங்க. அது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் எதுக்காக விஜயகாந்த் சார் யூஸ் பண்ணீங்க அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு முக்கியத்துவம் ஒரு பர்சன்டேஜ் கூட இந்த படத்தில் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அவர் இன்ட்ரோவில் உள்ளே வராரு, வந்து அந்த கெமிக்கலை செக் பண்ணுறாரு, ஒரு சயின்டிஸ்டாக உள்ளே வராரு. கெமிக்கலை செக் பண்ணிட்டு அவரை ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. ரவுண்ட் அப் பண்ணதுக்கப்புறம் அவர் எதுவும் ஆக்ஷன் பண்ணாமல் அந்த மாஸ்கை கழட்டி Vijay இன்ட்ரோ கொடுக்குறாரு. இதுக்கு எதுக்கு விஜயகாந்த் சார் நீங்கள் யூஸ் பண்ணீங்க? அவருக்கு நல்ல ஒரு ஆக்ஷன் பிளாக் கொடுத்து அவருடைய பழைய படத்தில் வர பஞ்ச் டைலாக் இருக்குல்ல, ஸோ அந்த பஞ்ச் டைலாக்கை இவர் பேச வச்சு அப்படி பண்ணிங்கன்னா ஒரு தேட்டர் மூமெண்ட்டு ஒரு செம்மையான ஒரு ட்ரிபியூட் வந்திருக்கும். அதை விட்டுட்டு அவர் இறப்புக்கு அப்புறம் அதில் ஒரு சிம்பத்தியை தேடி அதில் ஒரு பப்ளிசிட்டிக்காக விஜயகாந்த் சாரை ஏஐல கொண்டு வந்திருக்கீங்க உங்கள் படத்தில். இது சுத்தமாக அந்த கதைக்கு ஒட்டவே இல்லை, தேவையில்லாத வேலை. விஜயகாந்த் சாரை வச்சு ஒரு இவ்வளோ கேவலமான சீனை வச்சு எடுத்தது வந்து தேவையில்லாத வேலை, ஓகேங்களா? ஸோ நீங்களே பாருங்க, நான் வந்து மனசில் பட்டது அப்புறம் நான் சொல்லிட்டேன், நீங்களே பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆமாம், இந்த கதை எதுக்கு விஜயகாந்த் சார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சிவகார்த்திகேயன் வர சீன் கூட கொஞ்சம் ஓகே யூசேஜாக இருக்குது. ஆனால் விஜயகாந்த் சார் வர சீனு சுத்தமாக படத்துக்கு யூசேஜே கிடையாது. அது எதுக்காக வச்சாங்கன்றது முழுக்க முழுக்க தெரிஞ்சு போச்சு. பப்ளிசிட்டி அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் விஜயகாந்த் சாரை இந்த படத்தில் இந்த டீம் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றது ஓப்பனாக தெரிஞ்சு போச்சுங்க. சரி, இப்போ நம்ம வந்து லாஜிக் முரலுக்கு வரோம். இந்த படத்தில் என்னடா லாஜிக் முரல் அப்படின்னு கேட்குறீங்களா? படமே லாஜிக் முரல் தான். படத்தோட ஸ்டார்டிங்லேயே அந்த ட்ரெயினில் ஒரு செம்மையான ஆக்ஷன் பிளாக், சும்மா தளபதி இறங்கி சம்பவம் பண்ணிட்டு அப்படி போகிறாள். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினு பிளாஸ்ட் ஆகுது. அப்படி பாம் பிளாஸ்ட் வந்து பெரிய பிளாஸ்ட் ஆகி அப்படி வெடிச்சு சதறுது. அந்த டைமில் தளபதி மட்டும் கயிறை பிடிச்சி மேலே ஏறி தப்பிச்சுட்டு போயிடுவார். ஆனால் ட்ரெயினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோகன் இருப்பார், மோகன் ஃபேமிலி இருக்கும். ட்ரெயினே வெடிச்சு சதறி கிடக்கும். லாஸ்ட்டில் காட்டுவாங்க, மோகன் வந்து வெளியே உயிரோட வந்து மூஞ்சில கறியை மட்டும் பூசிக்கிட்டு வெளியே அப்படியே ஆஹா ஆஹான்னு இரும்பிட்டு கிடப்பாரு. அந்த பக்கம் அவங்க ஃபேமிலியும் அவங்க ஒய்ஃபு இரும்பிட்டு கிடப்பாங்க. அந்த ஒய்ஃபை தூக்கி தன் மடியில வச்சுட்டு சென்டிமெண்ட்டாக சில டைலாக்லாம் பேசுவார். பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்க செத்துருவாங்க, ஆஹான்னு கத்துவார். இது எத்தனை பழைய படத்தில் பார்த்தாச்சு. அந்த ட்ரெயினே பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னா மொத்தமும் கருகி காணா போயிருக்கும். ஒரு சின்ன காரு, ஒரு சின்ன வேன் மாதிரி இருக்குது. அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அந்த ஒரு சின்ன குழந்தை அஞ்சு வயசு பையன் செத்துட்டான், கருகி போயிட்டான்னு சீன் காட்டுற நீங்கள் ஒரு பெரிய ட்ரெயினே பிளாஸ்ட் ஆகி எரிஞ்சிருக்குது. ஆனால் மூஞ்சில கறியை மட்டும் பூசிக்கிட்டு வில்லன் வந்து பேசுகிறாருன்னா அப்போ என்ன திங்கிங் உங்களுக்கு இருக்குது? லாஜிக் முறையில் அங்கேயே அடி வாங்கிடுச்சு படத்தை ஸ்டார்டிங்லேயே, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மெட்ரோவில் வந்து நம்ம ட்ரெயினுக்குள்ளே போயிருக்கோம். ஆனால் மெட்ரோ ட்ரெயினை ஃபாலோ பண்ணிட்டு தண்டவாளத்தில் பைக் ஓட்டி போயிருக்கோமா? இதில் போயிருக்காரு நம்ம Thalapathy Vijay. ஆக்சுவலாக ஒரு சீனில் வந்து ஜெயராம சேஸ் பண்ணுற சீனுங்க. ஆக்சுவலி வந்து நம்ம ஸ்பாய்லர்னு நினச்சிக்காதீங்க, இது வந்து ஜஸ்ட் வந்து நம்ம வந்து லாஜிக் மாதிரி சொல்கிறோம். உங்களுக்கு ஸ்பாய்லராக படிச்சுன்னா நீங்கள் வீடியோவோட கட் பண்ணிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? ஸோ வந்து தளபதி வந்து இளைய தளபதி வந்து நம்ம ஜெயராம் வந்து விரட்டுறாரு. அவர் வந்து மெட்ரோ ட்ரெயினில் ஏறி ஜம்ப் ஆகிட்டு உள்ளே ஏறி எஸ்கேப் ஆயிடுறாரு. ட்ரெயினையும் எடுத்துடுறாங்க. ஒன்று பிளாட்ஃபாரத்தில் இருக்கிற நம்ம Thalapathy Vijay என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதே அந்த இடத்துல இந்தியன் தாத்தாவாக இருந்தால் காலில் ஒரு சக்கரத்தை கட்டிட்டு அடுத்த பிளாட்ஃபாரத்தை வரைக்கும் அந்த பிளாட்ஃபாரத்திலே போயிருப்பார், ஓகேங்களா? தண்டவாளத்தெல்லாம் போக மாட்டார், அந்த பிளாட்ஃபாரத்திலே போயிட்டு அந்த ட்ரெயினை பிடிச்சிருப்பாரு. ஆனால் நம்ம Thalapathy Vijay Venkat Prabhu படமாச்சு, பைக் ஓட்டணுமாச்சு அப்படின்றதுக்காக அந்த பிளாட்ஃபாரை கண்டே உடச்சிட்டு ட்ராக்ல பைக்கை ஓட்டி அந்த மெட்ரோவை சேஸ் பண்ணுறாரு. அந்த மெட்ரோவை சேஸ் பண்ணி போயிட்டு மெட்ரோ கரண்டை ஓடிச்சு பைக்கை உள்ளே விட்டு உள்ளே போயிட்டு சம்பவத்தை பண்ணிட்டாருன்னா பாருங்களேன். அப்போ எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் முட்டா நினச்சிட்டு இருக்காங்க. இன்னும் அவ்வளோ லாஜிக் பார்க்கறதுக்கு மாசாக இருக்கலாம், ஆனால் லாஜிக்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுதான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் காமெடின்ற பேரில் பண்ண கிரிஞ்சு இருக்குல்ல, அது கொஞ்சம் கூட மன்னிக்க முடியாது. இந்த பிரேம்ஜி அமரனும் யோகி பூம் பண்ணுற காமெடியில் வர கிரிஞ்சு வந்து Vijay சார் பண்ண காமெடியே ஓகேடா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு ஸ்டார்டிங்கில். பிரேம்ஜி அமரன் இன்ட்ரோ வரும்போது ஒரு காமெடி பண்ணுறாங்க காமெடின்ற பேரில். அது காமெடின்னு நினச்சி நம்ம சிரிக்கிறதா இல்லை அது காமெடி நினச்சி அவர் நடிச்சாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அப்படி ஒரு காமெடி பண்ணுற பாரு இன்ட்ரோ பிரேம்ஜி அமரன் இன்ட்ரோவில். அதுக்கப்புறம் யோகி பாபு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், காந்தி, இந்த பேர்லாம் வச்சா காமெடி ஆகிடுமா? என்ன காமெடின்னு தெரியல. அவ்வளோ கிரிஞ்சித்தனமான காமெடிகள் இந்த படத்தில் நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து ஓடிடிக்கு வரும்போது பெரிய ட்ரோல் கண்டென்ட்டாக மாறலாம். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் ஒரு சீனு, ஒரு நீங்கள் போஸ்டர் பார்த்துருப்பீங்க படத்தில் வடி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து கையில் அப்படியே காதில் மைக் வச்சுக்கிட்டு கையில் ஒரு ஷீல்டு வச்சுக்கிட்டு ஒரு பில்டிங்கில் ஏறி போவார்ல. அந்த போஸ்டரை பார்த்து ஒரு பெரிய மாஸ் சீன் போல, பெரிய ரிஸ்கியூ ரெஸ்கியூ பண்ணுற போல இருக்கு, யாரையாவது மாட்டிட்டாங்க போல இருக்கு, காப்பாற்ற போகிறா போல இருக்கு அப்போ நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அந்த சீன் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா ஃபோன் பண்ணி மளிகை ஜாமான் வாங்கிட்டு சொல்லுவாங்க, துவரம் பருப்பு வாங்கிட்டு வா, பைத்தம் பருப்பு வாங்கிட்டு வா, மிளகா வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி மளிகை ஜாமான் வாங்கிட்டு சொல்லுவாங்க. அது மேலே ஒரு ஆள் பிரசாந்த் மேலே நின்றுட்டு, டேய் சக்கரை வாங்கினுமாடா சொல்லுடா எழுதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் என்ன சீன் மிஸ்டர் Venkat Prabhu? ஆ என்ன சீன்? அது ஒரு சீரியஸான சீன்ஸ்னு எல்லாம் எதிர்பார்த்து உட்காந்தா இப்படி காமெடின்ற பேரில் கிரிஞ்சி பண்ணி வச்சிருக்கீங்களே, என்ன பண்ணுறது சொல்லுங்க. சரி, இந்த லாஜிக் பொருள் இப்படி இருக்குதுங்க. பேங்காக்குக்கு போறாரு நம்ம தளபதி ஃபேமிலி கூட, அந்த டீமே போகிறாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய ஃபைட்டு, ஃபைட்னா ஃபைட்டு, உங்கூட்டு ஃபைட்டு எங்கூட்டு ஃபைட்டு இல்லை, அவ்வளோ பெரிய ஃபைட்டு, உயிருக்கே ஆபத்தான ஃபைட்டு. அந்த ஃபைட்டு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்னேகாக்கு பிரசவ வலி வருது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அவங்கள அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு நர்ஸு கேட்குறாங்க Vijay கிட்ட, நீங்கள் தான் நாங்கள் ஹஸ்பண்ட், வாங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் ஒரு காமன் மேன் என்ன பண்ணுவான்? ஒரு பெரிய ஃபைட்டு, உயிருக்கே ஆபத்து அவருக்கே தெரியும் அங்கே இருக்கிறது.
அந்த சமயத்தில் அஞ்சு வயசு பையனை தனியாக உட்கார சொல்லிட்டு கையெழுத்து போட வெளியே போவார். வந்து பார்க்கும்போது பையனை ஆட்டையை போட்டிருப்பாங்க. என்ன இது சொல்லுங்க? அந்த கதையை அங்கே தான் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து ஒரு லாஜிக்கே இல்லாமல் அவ்வளோ ஒரு ஃபைட்டுக்கு அப்புறம் அஞ்சு வயசு பையனை ஊர் பேர் தெரியாத ஒரு இடத்துல பேங்காக் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள அவனுக்கு என்னமே தெரியாது, அங்கே தனியாக உட்கார வச்சுட்டு போய் கையெழுத்து போட்டு வந்து பார்த்துட்டு பையனா காணுமே அழுதா என்ன சொல்றது? ஆ அப்படி ஒரு சீன் எடுத்து வச்சிருக்காரு நம்ம Venkat Prabhu அந்த சீனுங்க. சரி இதெல்லாம் ஓகே, இதே இதே போ அப்படின்னு நம்ம போச்சு போன்னு விட்டுடலாம். கிளைமேக்ஸில் வச்சாரு பாருங்க ட்விஸ்ட்டு. இவங்க படத்தில் வச்ச ட்விஸ்ட்டை விட அதுதான் பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா அவங்க படத்தில் வச்ச ட்விஸ்ட்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து அவங்க ட்விஸ்ட் நடிச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் அது ட்விஸ்ட் இல்லடா எனக்கு எப்போயே தெரியும்டா அப்படின்ற மாதிரி நமக்கு எப்போயே தெரிஞ்சு போச்சு. பிரசாந்த் லாஸ்ட்டில் வரதா இருக்கட்டும், பிரபுதேவா வில்லனா மாறட்டும், எல்லாமே ட்விஸ்ட்ன்ற மாதிரி அவங்க வச்சிருக்காங்க. ஆனால் ட்விஸ்ட்லாம் கிடையாது, நமக்கு ஏற்கனவே படம் பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு. ஆனால் லாஸ்ட்டில் வச்ச ட்விஸ்ட் இருக்குல்ல, அதுதான் செம்மையான ட்விஸ்ட்டு. படத்தில் ட்விஸ்டான ட்விஸ்ட்டு, அதுதான் ட்விஸ்ட்டு. சேப்பாக்கம் கிரவுண்டில் மேட்ச் நடக்குது. நம்ம தளபதி கீழெல்லாம் ஃபைட் போட மாட்டார், போடுற ஃபைட்டு ஆகாயத்தில். சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வந்து கேலரி மேலே அந்த டாப் இருக்கும்ல, இந்த மழை பெஞ்ச நினையாம இருக்கிறதுக்கு பெற்றிருப்பாங்களே, அது மேலே தான் பைக் ஓட்டுவார் நம்ம தளபதி. கீழெல்லாம் ஓட்ட மாட்டார். நம்ம தலாஜித்து கூட பார்த்தீங்கன்னா கீழே ஓட்டியா டெவினிங் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் பண்ணிட்டுருப்பார்ல. ஆனால் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் மேலே தான் ஏற்றுறா வண்டியை டாப்பில் டாப்பில் ஏற்றி ஃபுல் கியரில் அட்டு செம்ம ஸ்பீடில் போயிடுவார். போகிறது மட்டும் இல்லைங்க, ஒரு கேலரியிலேருந்து இன்னொரு கேலரிக்கு ஜம்ப் பண்ணுவார். இந்த கேலரியிலேருந்து இன்னொரு கேலரிக்கு ஜம்பிங் தான். அதாவது வலிமை படத்தில் வந்து நம்ம அஜித் சார் வந்து ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங் தாவுறப்ப எவ்வளோ பெரிய ட்ரோல் பண்ணாங்க இங்கே இருக்கிற சோஷியல் மீடியாவில். அதை விட ஒரு பெரிய ட்ரோலை இந்த சீன் சந்திக்க போது ஓடிடி ரிலீஸ்க்கு அப்புறம். இந்த லிங்கா படத்தில் வந்து அந்த ரஜினி சார் வந்து அந்த பேராஷூட்டில் வந்து குதிக்கிற சீன்ஸு, அஜித் சார் வந்து அந்த இதில் வர சீன்ஸு, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ட்ரோல் பண்ணாங்களோ அதை விட பெரிய ட்ரோல். ஏற்கனவே தலை வந்து குருவி ஜம்ப்லாம் பண்ணிருக்காரு. ஸோ அந்த குருவி ஜம்பை தாண்டி இப்போ கோட் பைக்குன்ற மாதிரி கோட் பைக் ஜம்ப் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஸோ அப்படி ஒரு ஜம்பை பண்ணி வச்சிருக்காரு இந்த படத்தில். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட்டு டாப்லேயே தான், கீழெல்லாம் கிடையாது. டாப்லேயே முடிச்சுட்டு டாப்லேயே அந்த பாம்பு டிஸ்போஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் கீழே இறங்கி வராரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட்டு ஃபுல்லாக டாப்லேயே இருந்துருக்குது. இது கொஞ்சம் கூட லாஜிக் ஒட்டவே இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட லாஜிக் ஒட்டவே இல்லை. அந்த ஃபைட்டை கீழேயே சூப்பராக கிராண்டாக மாசாக பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் மேலே பண்ணுறேன்ட்டு அவ்வளோ கிரிஞ்சித்தனத்தை பண்ணி வச்சு அப்படி பண்ணி வச்சிருக்காரு நம்ம டைரக்டர் Venkat Prabhu. அதுக்கு ஐடியா யார் கொடுத்துருப்பாரு நமக்கு தெரியல. லாஸ்ட்டு படம்னு நினச்சதால என்ன மாசா பண்ணு தப்பாக பண்ணிட்டாரு அந்த தளபதி. ஸோ அது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நீங்கள் படத்தை பாருங்க, சீன்லாம் பாருங்க, சிரிப்பீங்க. நிறைய பேர் சிரிச்சாங்க படம் பார்க்கும்போது சிரிச்சாங்க. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு கமர்ஷியல் படங்க. லாஜிக் இல்லாமல் வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து படத்தை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு படம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா படம் வந்து ஒரு commercial full package commercial mass படம் தான். லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது வந்து லாஸ்ட்டில் ப்ளூ பஸ்லாம் போட்டுறதால லென்த் அதிகமாக ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் படத்துக்குள்ளே நிறைய லாஜிக் முறைகள், நிறைய மிஸ்டேக்கு, எக்கச்சக்க ஓட்டைகள் அவ்வளோ இருக்குது படத்தில். அது வந்து ஓடிடி வந்ததுக்கப்புறம் வச்சு செய்ய போகிறாங்க கோட் படத்தை. இந்தியன் தாத்தாவை டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம காந்தியை அட்மிட் பண்ண போகிறாங்க. வேணா பாருங்கள், இதான் நடக்க போகுது. இன்னும் படம் பார்க்காதவங்க தேட்டரில் படத்தை பாருங்களேன், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சீன் லாஜிக் மேலே அதிகமாக கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.